அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறேன்னா, சிவபெருமானின் வாகனமாக விளங்கும் நந்தி கடவுள். நந்தி கடவுள் வந்து ப சிவ ஆலயங்கள்ல மட்டும்தான் பார்த்திருப்போம். ஆனா இவருக்கு தனி சன்னதி இருக்குதான்னு நம்மளுக்கு இன்னும் தெரியாது. ஆனா இவரே மூலவராக உள்ள ஒரு கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த கோயில் எங்க இருக்குது, அது பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாம வீ வீடியோவை முழுமையாக பாருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெங்களூர்ல உள்ள பசவனக்குடியில் என்ற இடத்துல நந்தியை மூலவராக இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு. இந்த நந்தி கோயில பசவனக்குடியில் ஒரு குன்றின் மீது அமைஞ்சிருக்குது. இந்த குன்றுக்கு ஊதுகுழல் குன்று என பெயர் வச்சிருக்காங்க. இங்கு பித்தளையால் செய்யப்பட்ட எக்காளம் போன்ற ஊதுகுழல் இருக்குதாம். படைப்பிரிவின் அடையாள ஒளியாக அது ஒலிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அதனால் தான் அந்த குன்றுக்கு இப்பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. பெங்களூர்ல உள்ள மிகவும் பழமையான கோயில இதுவும் ஒன்று. மலையில் ஏறி செல்ல படிகள் இல் உள்ளன. படிகளை ஒட்டி சாலையும் இருக்குதா. ஆலய கோபுரம் வரை வாகனங்கள் செல்ல முடியும்னு சொல்லப்படுது. முன்காலத்துல இந்த பகுதியில சுங்கனஹள்ளி என அழைக்கப்பட்டிருக்குது. விவசாய நிலமாக இருந்த இந்த பகுதியில வேர்க்கடலை பயிரிடப்பட்டிருந்தது. ஒரு மாடு அந்த கடலை செடிகளை தின்று தேசப்படுத்தி வந்ததாம். அதனால் நஷ்டமடைந்த விவசாயிகள் ஒரு முறை தடியால் அந்த மாட்டை தாக்கினர். அங்கேயே காலை மடங்கி அமர்ந்த அந்த மாடு அப்படியே கல்லாக மாறிவிட்டதா. அத்துடன் இல்லாமல் அந்த கல் சிலை வளரவும் தொடங்கியிருக்கு. இதை கண்டு மக்கள் வந்து அனைவரும் அஞ்சி நடுங்கி சிவபெருமானை வேண்டி நின்றாங்க. அப்போது ஒலித்த அசிரியனுடைய வாக்கு என்ன சொன்னுச்சுன்னா, நந்தியின் காலடியிலே கிடந்த திரிசூலத்தை எடுத்து நந்தியின் நெற்றியில வைத்தனர். உடனடியாக நந்தி சிலை வளர்வது நின்றதாம். பின்னர் நந்தியை சமாதானப்படுத்துவதற்காகவே அந்த பகுதி மக்கள் வந்து நந்திற்கு சிறிய கோயிலை அமைத்து வழிபட தொடங்கியிருக்காங்க. இந்த கோயிலின் தளம் பற்றிய வரலாறு, திராவிட கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்ட இந்த ஆலயத்திற்கு கருவறையில பிரம்மாண்டமான நந்தி சிலை இருக்குது. நாலு புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் ஆறு புள்ளி ஐந்து மீட்டர் நீளமும் கொண்ட ஒரே கல்லில் இந்த சிலை கட்டப்பட்டிருக்குது. நந்தியினுடைய பின்புறம் பார்த்தோம்னா வாளின் அருகில் சிறிய அளவிலான கணபதியின் சிற்பம் இருக்குது. நந்தியினுடைய பின்புறம் அமைக்கப்பட்ட சிறிய கருவறைக்குள் தான் சிவபெருமானின் லிங்க வடிவத்துல காட்சியளிக்கிறாரு. அனைத்து சிவன் கோயில்களிலுமே சிவபெருமான் முகத்தை தரிசித்து கொண்டிருக்கும் நந்தியே இந்த ஆலயத்தில் மட்டும் ஈசனுக்கு தன்னுடைய முதுகை காட்டி கொண்டிருப்பாங்க. இந்த ஆலயத்துல ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் நடைபெறும் வேர்க்கடலை சந்தை மிக பிரபலமானதுன்னு சொல்லப்படுது. தங்களுடைய நன்றி கடனுக்காக விவசாயிகள் பலரும் நந்தி பெருமாளுக்கு வேர்க்கடலை காணிக்கையாக செலுத்தி வராங்க.
தினங்கள்லாம் அருங்கம்புல் மாலையை அணிவித்து நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். வில்வ இலைகளால் அவரை அலங்கரித்து அர்ச்சித்தால் கோடி நன்மைகள் அருள்வார் நந்தி தேவர். சிவப்பு அரிசியால் வெல்லம் கலந்து நெய்வேத்தியம் செய்தால் சிறப்பு பலன்களையும் பெற முடியும். பிரதோஷ நாளன்று நந்தி தேவருக்கு சிறப்பு வழிபாடும் செய்யப்படுது. பிரதோஷ காலத்துல சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையில் திருநடனம் புரிவதாகவும் சொல்லப்படுது. நந்தி தேவர் இசை அறிஞராய் போற்றப்படுபவர். அதனால் நாட்டிய பயில்வோரும் இசை பயில்வோருமே நந்தியை வழிபட்டால் அவர்களுடைய கலைகள்லாம் தடையின்றி சிறந்து வளர முடியுமா? நந்தி தேவனை வழிபடுபவர்களுக்கு சிறந்த பக்தியும் நற்குணங்களையுடைய குழந்தை செல்வங்களும் சகல காரிய சக்தியும் சிறந்த உதவியும் நல்ல எண்ணங்களும் நல்லொழுக்கமும் கிடைக்கும் சொல்லப்படுது. எல்லாவற்றுக்கும் மேலாக முக்தி எனும் வீடு பெற்றே அவர்கள் அடைய முடியும். சுசீந்திரனின் உள்ள நந்தி மிக பெரியதாக இருக்குது. மகா காளை என அதனை அழைக்கின்றன. வெள்ளை காலில் இதனை செய்துள்ளன. ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமி கோயிலில் உள்ள உற்சவர் நந்திகேஸ்வரர் அனுமான் போன்ற தோற்றத்தை கா காட்சியளிப்பார். இரு கரங்கள் கூப்பியும் இரு கரங்களின் மான் மனுவுடன் காட்சி தருவார். செய்யாறு வேத புரீஸ்வரர் ஆலயத்தில் பலிபீடத்தின் பக்கத்தில் உள்ள நந்தி நேர் திசையில ஈஸ்வரனை நோக்காமல் எதிர் திசையில பிரதான வாயிலின் கோபுரத்தை நோக்கியபடி அமைச்சிருக்காங்க. நந்தி இல்லாத சிவ ஆலயம் திருப்பெருந்துறையில உள்ளது. இங்கு சிவனும் சக்தியும் கூட உருவமின்றி விளங்குவதாக சொல்லப்படுது. இத்தலம் மாணிக்கவாசகர் பெருமானால் கட்டப்பட்டதாம். சர்வ காலமுமே சிவபெருமானின் சன்னதியிலேயே இருப்பவர் நந்தி தேவர் தான். எனவே அவரிடம் நாம் வைக்கும் வேண்டுதல்களை தக்க நேரத்துல அவர் ஈசனிடம் எடுத்துரைத்து வரம் பெற வகை செய்வார் என நம்பப்படுது. ஆக வாகனம் என்றாலே சுமந்து வருவது என பொருளாம். ஆனால் சிவ என்னும் திருநாமத்தையே அந்த ஈசனின் மகிமையையும் இந்த பிரபஞ்சத்துக்கு தாங்கி வருபவராக விளங்குபவர் தான் நந்தி தேவர். எனவேதான் பிரதோஷ நாளில் சிவத்தை தாங்கி வரும் சிவனடியாருக்கும் சிவமே என்பதால் நந்தியை சிவனாக கண்டு வணங்கி வருகிறோம். வந்து ஞானத்தின் அடையாளம் மட்டுமல்ல, தர்மத்தின் அடையாளம் கூட. சிவசந்தியில் இறைவனை நந்திக்கு பின் நின்று தரிசனம் செய்ய வேண்டும் என்பது சொல்வதும் உண்டு. தர்மத்தின் வழி நின்று இறைவனை வழிபட வேண்டும் எனும் தத்துவமும் அதில் நிறைந்திருக்குதாம். தர்மத்தை மீறி செயல்படுபவர்களை தண்டிக்கும் காவலாகவும் நந்தி தேவர் அருள்பாலிக்கிறார். நந்தி தேவருக்கு ருத்திரன், தூயவன், சைலாதி, அக்னிரூபன், மிருதங்க வாத்திய பிரியன், சிவவாகனன், கருணாகமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன், சிவப்பிரியன் ஆகிய திருநாமங்களும் இருக்குது. சிவனாய நம என்னும் ஐந்தெழுத்தின் உருவத்தை கொண்டவர் நந்திதேவர். பஞ்சதந்திரத்தின் வடிவமானவரும் அவரே. ஒப்பில்லாத நான்கு வேதங்களையும் நான்கு பாதங்களாக கொண்டவர் நந்திதேவர் என புராணங்களை சொல்லப்படுது. சிவ ஆலயங்களை கொடிமரத்திற்கு நந்திக்கும் இடையில நந்தியின் பின்புறம் நின்று நந்தியின் பெருமாளின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில இறைவனை தரிசிக்க வேண்டுமா. இந்த நந்தியை அதிகார நந்தி என்பார். கொடிமரத்திற்கு பக்கத்துல இருக்கும் அதிகார நந்திக்கு அடுத்து ஒரு நந்தி காட்சியை தரும். அது மால்விடை எனப்படும் விஷ்ணு நந்தியாம். திரிபுர சம்ஹார காலத்துல திருமால் நந்தி வடிவம் எடுத்து சிவனை தாக்கினார் என்று சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு அருகில் நெருக்கமாக இருக்கும் நந்தி வந்து தர்ம நந்தி எனப்படுது. இந்த நந்தியின் மூச்சு காற்றும் சுவாமியின் மீது பட்டு கொண்டே இருக்குமா. அதனால் நந்திக்கு சுவாமிக்கும் இடையே செல்லக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுது. திருவண்ணாமலையில் வலம் வரும்போது அஷ்டலிங்கங்களை தரிசிக்கலாம். அங்குள்ள நந்திகள் அனைத்தும் கருவறையில் அருள் புரியும் சிவலிங்கத்தை பார்க்காமல் திருவண்ணாமலையை பார்த்த வண்ணம் இருப்பதை காண முடியும். திருவண்ணாமலையிலே சிவரூபமாக இருப்பதால் இந்த கோலம் என்பார் அடியார். பழமையான சிவ ஆலயங்கள்ல அதிகபட்சம் ஒன்பது நந்திகள் இருக்கும். பத்மநந்தி, நாகநந்தி, விநாயக நந்தி, மகாநந்தி, சோமநந்தி, சூரிய நந்தி, கருட நந்தி, விஷ்ணு நந்தி, சிவநந்தி. ஒன்பது நந்திகளையும் நந்தியால் ஸ்ரீசைலம் ஆகிய திருத்தலங்களை பார்க்கலாம். என்னுடைய வேலை பார்த்தோம்னா தடுப்பு தான். அதாவது எவர் அனுமதி பெறாமல் ஈசன் உறையும் இடங்களுக்கு யாராலும் செல்ல முடியலாதான். நந்தி அனுமதி கிடைத்தால்தான் ஈசன் அருளை பெற முடியும். எனவேதான் முக்கிய சம்பவங்களின் போது யாராவது தடுத்தால் என்ன இவன் நந்தி மாதிரி தடுக்கிறான் என்று சொல்லும் வழக்கத்தில் வந்தது. பிரதோஷ காலங்கள நந்தியை தர தவறாமல் வழிபடுபவர்களுக்கு அருள் வரம் தரும் பெரு கிடைக்குமா. நந்தி தேவர் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் அற்புத காட்சி ஒன்று நாகை மாவட்டம் ஆத்தூர் மந்தரவானேஸ்வரர் கோவில்ல இருக்குது. சென்னை சித்தார்த்தப்பேட்டையில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் கோயில்ல பிரம்மாண்ட அதிகார நந்தி வாகனம் இருக்குது. அந்த அதிகார நந்தியை தமிழ் பேரறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் தந்தை பொன்னுசாமி கிராமணி என்பவர் செய்து கொடுத்தாராம். திருவண்ணாமலையில கிரிவல பாதையின் முன்பாக இருக்கும் நந்தியை தீபம் ஏற்றி வலம் வந்து மலையை நோக்கி வழிபடுவதை பக்தர்கள் வழக்கமாக வச்சிருக்காங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருந்து பார்த்தால் மலையானது நந்தி ஒன்று படுத்து இருப்பது போன்ற தோற்றத்தில் காட்சியளிக்குமா. அந்த இடத்தையே நந்தி முக தரிசனம் சொல்றாங்க. மைசூர் சாமுண்டி மலை மீதுள்ள நந்தி கண்கவர் அழகான நந்தியாக இருக்குது. இது சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில அமைச்சிருக்காங்க. கேரள மாநிலத்தை வைக்கத்தில் மகாதேவர் திருவாரூர்ல தியாகராஜ கோவில்ல சன்னதியில ஈசனை ஆச்சரியத்துடன் பார்த்தபடி எழுந்து நிற்கும் நிலையில நந்தி இருக்குது. இந்த நந்தியை வழிபட்டால் செய்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து போவதாக நம்பிக்கை இருக்குது. கர்நாடகா மாநிலத்தை கோலார் மாவட்டத்துல நந்தி துர்கா மலையை பரவலாக நந்தி மலை என சொல்றாங்க. நந்தி மலையை பொன்னாறு, பாலாறு, பொன்னையாறு ஆகிய ஆறுகளின் பிறப்பிடமாகவும் கருதப்படுது. கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இருக்குதாம். ஆயிரம் வருடத்துக்கு பழமை வாய்ந்த நந்தி கோவிலால் நந்திமலை என பெயர் பெற்றதாம். நந்திகேஸ்வரரின் வரலாற்றை லிங்க புராணம் கூறுது. பிறப்பில் எப்பெருமானாகிய சிவபெருமானை நந்திகேஸ்வரராக பிறந்தும் கணங்களின் தலைவரானவர் என்பது புராணங்கள்.
மரபாக இருக்குது. இந்திய வரலாற்றை ஆராய்ந்தால் தத்துவம், யோகம், நாட்டியம், இசை, ஆயுர்தம், ஆயுர்வேதம், காமவேதம் முதலிய பல்வேறு சாத்திரங்களை தோற்றுவித்தவராகவும் நந்திகேஸ்வரர் என்ற முனிவர் வாழ்ந்திருக்கிறார் என அறியலாம். சிவபெருமானின் நாட்டிய கலையை பிரம்மாவுக்கு கற்றுக் கொடுக்க அம்முறையை அறிந்த நந்தி பரத முனிவருக்கு போதித்தார் என்ற அபிநய தர்ப்பணமும் கூறுது. காஞ்சிபுரத்துல ராஜசிம்மம் கட்டிய கைலாயநாதராலயத்தின் பின்புற சுவரில ஒரு சிற்பம் உள்ளது. அதில் சிவபிரான் உருத்துவதாண்டவம் புரிகிறாரு. அருகில் நந்திகேஸ்வரர் ஆனந்தமாக நாட்டியம் கற்றுக்கொண்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டின் நந்திகேஸ்வரர் ரிம் மதம் கிபி எழுநூறிலேயே சிறப்பிடம் பெற்றிருந்தது. தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் பிற இடங்களிலுமே சிற்பங்களில் சிவன் ஆடும்போது நந்திகேஸ்வரர் பஞ்சமுக வாத்தியம் என்னும் குடமுழா வாத்தியத்தை வாசிப்பதாக உள்ளதை காணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.